செழியன் தன்னோட வேலை விஷயமா வெளிநாடு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்த போலீஸ்காரங்களும் கவுன்சிலரை உங்களோட பையன் அடிச்சதுனால நாங்கள் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு உங்களோட பையனை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லிட்டு செழியனை அங்கேருந்து அடிச்சு தார தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு பாத்திரி போன பாக்கியாவும், சார் சார் தயவு செஞ்சு என் பையனை விட்டுருங்க, பிரச்சனை பண்ணது அவங்க தான் பிரச்சனை பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் அடிபட்டது அவங்களுக்கு மட்டும் இல்லை என் பையனுக்கு வந்து அடிபட்டிருக்கு, நீங்களே அவன் முகத்தில் இருக்க காயத்தை பாருங்க, தயவு செஞ்சு அவனை விட்டுருங்க, அவன் இன்னைக்கு வேற வேலை விஷயமா வெளிநாடு வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. ஆனா போலீஸ்காரங்க என்ன வெளிநாடா, வெளி ஊர் கூட இவன் போக முடியாது, ஏன் இப்போ உங்க வீட்டுக்கு கூட அவனால வர முடியாது, ஜெயில கழுத்திங்க வேண்டியதா, ஒரு அரசியல்வாதியா அதுவும் கவுன்சிலர் அடிச்சா என்ன ஆகுன்றத உங்க பையனுக்கு அவங்க காட்டணுன்ற முடிவோட இருக்காங்க. இப்போ போய் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ரவுடி பிள்ளைய பெத்து வச்சுட்டு இப்ப என்ன அவ்வளோ நல்லவங்க மாதிரி ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன பேசுறதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து அங்க பேசிக்கோங்க. இதை பார்த்துட்டு கடுப்பான ஈஸ்வரியும், போதுமா பாக்கியா போதுமா, இப்போ உன்னால என் பேரனோட வாழ்க்கையே நாசமாயிடுச்சு, அவனை போலீஸ்காரங்க வேற அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க, இப்போ நீ என்ன பண்ண போற? கோபியோ, அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, இருக்கிற பிரச்சனையில நீங்க வேற, வா பாக்கியா முதல்ல நம்ம வக்கீல கூட்டிட்டு போயிட்டு இது என்ன விஷயம்னு பார்க்கலாம், அதுக்கப்புறமா வீட்டுல வந்து பிரச்சனையை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பாக்கியா வாங்கன்னு கூட்டிட்டு போக இதை பார்த்த ஜெனியும், ஆண்டி நானும் வேற. பாக்கியாவோ, இல்ல வேண்டாம் ஜெனி, நீ குழந்தைங்களை பாத்துக்கோ, நான் இந்த விஷயத்த என்னன்னு பார்த்துட்டு வந்துட்டு உனக்கு கால் பண்ணி சொல்றேன், அதனால நீ கொஞ்சம் பதறாம இரு, வாங்க போகலாமா, ஓகே வா பாக்கியா வா வந்து கார்ல ஏறுன்னு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து செழியனை காப்பாத்துறதுக்காக அவங்க கூட சேர்ந்து வக்கீலையுமே கூட்டிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும், ஐயோ இந்த பாக்கியாவால என் பேரனோட வாழ்க்கை என்ன ஆக போதோ எனக்கு தெரியலையே, இப்ப ஏன் எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரேடியா நாடகத்தை ஸ்டார்ட் பண்ண இதை பார்த்த ஜெனியும், முதல்ல உள்ள வாங்க பாட்டி. அமிர்தாவும், இந்தாங்க கொஞ்சம் தண்ணி குடிங்க பாட்டி, ஆமா இப்ப தண்ணி தான் ஒரு கேடு, எல்லாத்துக்கும் இந்த காரணம் பாக்கியா தான், நீங்களும் இந்த பாக்கியாக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, பாரு என் பேரனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், அவனை மட்டும் அவங்க ஜெயில தூக்கி போடட்டும், அதுக்கப்புறமா இருக்கு இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும், முக்கியமா எழிலுக்கு இருக்கு, அவன் தானே பாக்கியா என்ன பண்ணாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் வரட்டும் இருக்கு. உடனே அமிர்தாவும், ஆன்ட்டி இப்போ நடந்த பிரச்சனைக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், ஏன் இந்த ஹோட்டல்ல ஆன்ட்டி ஆரம்பிக்கும் போது கூட எழில் வேண்டாம் தான் சொன்னாங்க, ஆனா ஆன்ட்டி தான் யாரு பேச்சையுமே கேட்காம ஆரம்பிச்சாங்க, இது உங்களுக்கே தெரியும்ல. ஈஸ்வரியோ, ஆமா இந்த விஷயத்தெல்லாம் இப்போ நல்லா தெளிவா பேசு, ஆனா அவ இருக்கும்போது நீ அவளுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டே இரு, இங்க பாருங்க நான் யாருக்கும் எந்த ஜால்ராவும் தட்டல, நீங்க தேவையில்லாம என்னை எல்லா விஷயத்துலயும் குறை சொல்றத முதல்ல நிறுத்துங்க, அது மட்டும் இல்லாம இப்ப நடக்கிற பிரச்சனைக்கும் ஆன்ட்டிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, ஏதோ ஒரு ரவுடி பையன் ஆன்ட்டியை தப்பா பேசினானா அதுக்கு ஆன்ட்டி என்ன பண்ண முடியும், எல்லாத்துக்கும் மேல செழியனும் கொஞ்சம் யோசிச்சு இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணிருக்கணும், இப்படி அரசியல்வாதின்னு தெரியாம அவங்க மேல கை வச்சதுனால தானே இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்கு, ஏன் இதனாலயே ஆன்ட்டியோட பிசினஸுமே பாதிக்கப்பட போகுது, சொல்ல போனா இங்க பாதிக்கப்பட போறது ஆன்ட்டியும் தான், செழியன் மட்டும் கிடையாதுன்னு சொல்ல இதை கேட்டுட்டு கடுப்பான ஜெனியும், இங்க பாரு அமிர்தா, அந்த ஒரு சுச்சுவேஷன்ல எழிலே இருந்திருந்தாலும் அதை தான் பண்ணிருப்பாங்க, அதை நேத்தே நீ எழில் கோபப்படும் போதே புரிஞ்சிருக்கணும், ஆனா இப்போ இது எதுவுமே தெரியாத மாதிரி தேவையில்லாம செழியனை குறை சொல்லாத, நான் ஏற்கனவே செழியனுக்கு என்ன ஆக போதோ ஏதாக போதோன்ற பதட்டத்துல இருக்கேன், ஆனா உனக்கு அதெல்லாம் எதுவுமே.
தெரியவே இல்லைல்ல. அமிர்தாவோ இல்ல ஜெனி, நான் அப்படி சொல்ல வரல, பாட்டி எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துக்குமே என்னையும் ஆன்ட்டியையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, நான் அதனாலதான் அதை பத்தி தான் சொல்ல வந்தேன். ஆனா நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டே நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்த போக, ஆனா ஜெனியோ இல்ல, யார் என்ன எதுவும் சொல்லி சமாதானப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு எதுவும் புரிய வேண்டிய அவசியமும் கிடையாது, எனக்கு இப்போதைக்கு செழியன் மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோபத்தோட கிளம்பி தன்னோட ரூமுக்கு போக, இதை பார்த்த ஈஸ்வரியும் கோபத்துல அமிர்தா கிட்ட, பாத்தியா இப்ப பாக்கியாவால மட்டும் இந்த குடும்பம் சதையில, உன்னாலையும் உன் புருஷனாலையும் சேர்ந்து சதஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்ல, ஆனா அமிர்தாவோ இது வரைக்கும் நான் உங்க பேச்சை கேட்டுட்டு அமைதியா இருந்ததுனால என்னெல்லாம் நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேல என் புருஷனை பத்தியும் என்னோட ஆன்ட்டியை பத்தியும் ஏதாவது சொன்னீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேச்சி, உங்களுக்கு இப்படியெல்லாம் பேச வெக்கமா இல்ல? பாக்கியா ஆண்டி உங்களுக்காக என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அவங்க உங்களுக்காக என்னெல்லாத்தெல்லாம் தியாகம் பண்ணியிருப்பாங்க, ஆனா அது எதையுமே கொஞ்சம் கூட மனசுலயே வைக்காம நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்லாம இப்படி அவங்களையே பின்னாடி தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்களே, சி, உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, உங்களை பார்க்கவே அருவெருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அமிர்தா பேசாத லெவலுக்கு ஈஸ்வரியை அசிங்கப்படுத்தி பேசிட்டு அங்கிருந்து கெத்தா கிளம்ப. ஆனா இப்படி அமிர்தா பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஈஸ்வரியோ அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இவ வாயிலிருந்து இப்படியெல்லாம் வார்த்தை வரும்னு எனக்கு இப்பதானே தெரிஞ்சிச்சுன்னு பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம மறுபடியும் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியா தான். அந்த பாக்கியாவால இந்த வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே என்னை மதிக்காம நடந்துட்டு இருக்காங்க, என்னோட மரியாதை மதிப்பு எல்லாமே அவளாலதான் போச்சுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஈஸ்வரிக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் புரியல, அவங்களோட கெட்ட எண்ணங்கள் தான் அவங்க எப்படி அவமானப்படுறதுக்கான காரணம்ன்ற விஷயம். ஆனா அது எப்பதான் அவங்களுக்கு புரிய போதோ, ஆனா அது அவங்களுக்கு புரிய வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? பட் இந்த பக்கம் அமிர்தா பேசுனது ஒரு தரமான சம்பவம் தான். ஸோ அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த பக்கம் பாக்கியா கோபியோட சேர்ந்து வக்கீலையுமே கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்த்தா அங்க லாக்அப்ல செழியனை போலீஸ் வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே ஆஷாவும் மரியாதையும் இல்லாமலும் நடந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கட்டுப்பான கோபியும், இங்க பாருங்க, முதல்ல நீங்க ரெண்டு தரப்பு நியாயத்தை விசாரிச்சாகணும், இப்படி தேவையில்லாம என் பையனை குற்றவாளி மாதிரி நடத்துற வேலை வச்சுக்காதீங்க, முதல்ல தகராறு பண்ணது அந்த கவுன்சிலர் தான், அதுக்கு போலீஸ்காரங்களும் அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஏன்னா ஒருவேளை அவங்க தகராறு பண்ணாங்களா முதல் கம்ப்ளைண்ட் நீங்க கொடுத்துருந்துருக்கணும், ஆனா ஏன் இப்படி ரவுடிங்க பண்ற மாதிரி அவங்கள அடிச்சிருக்க கூடாது. உடனே பாக்கியாவும் தப்பு தான், செழியன் கவுன்சிலர் அடிச்சது தப்பு தான், நான் அதை சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கவே மாட்டேன், இருந்தாலும் அந்த நிலைமையில என் பையன் வேற என்ன பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஒருவேளை உங்களை பத்தியும் உங்களோட ஒய்ஃபை பத்தியும் யாராவது கிண்டலாவோ கேவலமாவோ பேசினா உங்களோட பையனோ பொண்ணோ இதை தானே பண்ணிருப்பாங்க. அந்த நேரத்துல என் பையன் புத்தி கெட்டு இதை பண்ணிட்டான், அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்துல அவன் மேல மட்டும் தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, ஏன்னா அவன் அவ்வளோ கேவலமா என்னை பத்தி பேசியிருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட போலீஸ்காரங்களும் அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லம்மா, ஏதாவது ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க, அப்படியே கொண்டுட்டு இங்க கூட வர தேவையில்ல, நீங்க இதுக்கப்புறமா இந்த விஷயத்த கோர்ட்ல தான் ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்ல அந்த வக்கீலும் நாங்க முன்ஜாமீனோட வந்திருக்கோம், முதல்ல பையனை வெளியே விடுங்க, அதுக்கப்புறமா நாங்க கோர்ட்ல இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிறோம்னு சொல்ல போலீஸ்காரங்களுமே கையெழுத்து போட்டு செழியனை பாக்கிய கூட அனுப்பி வைக்க, ஆனா பாக்கியோட முகத்தை கூட பார்க்காத செழியனும் பாக்கியோட கையை உதறி தள்ளிட்டு கோபத்துல கோபிக்கிட்ட போயிட்டு, அப்பா நம்ம போகலாமா, எனக்கு லேட் ஆகுது, ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு கால் மேல காலா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா இவங்க யாருமே என்ன அந்த காலை எடுக்கவே விடலைன்னு சொல்ல போலீஸ்காரங்களும் இங்க பாருப்பா தம்பி, என்ன நீ என்ன வெளிநாடு போக போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அப்படி அதை பத்தி மறுபடியும் உன்னோட ஆஃபீஸ்ல கேட்டாங்கன்னா சொல்லிடு, என்னால இந்த சிட்டியை கூட தாண்டி போக முடியாதுன்னு, ஏன்னா உன் மேல கேஸ் இருக்கு தம்பி, அதனால இதுக்கப்புறமா உன்னால வெளிநாடுலாம் போக முடியாதுன்னு சொல்ல அப்போ கரெக்டா அங்க வந்த கவுன்சிலரும் ஆமா இந்த குடும்பத்துல இருக்கவங்கெல்லாம் சொகுசா வாழ்ந்து பழக்கிட்டாங்க, அது எல்லாத்தையுமே அடக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், என்ன தென்னா விட்டு இருந்தா என்னையே என் தெருவழியே வச்சு அப்படி அசிங்கப்படுத்தி அடிச்சிருப்ப, இருக்கு இன்னும் நீங்க அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு, அது எப்படி உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், நல்லா உங்க குடும்பத்தையே நான் வச்சு செய்ய போறேன்னு சொல்லி சொல்லி மிரட்ட இதை பார்த்துட்டு கோபியு, ஏய் இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அவ்வளவுதான், ஏற்கனவே நீ என்ன பண்ண, எதுக்காக என் பையன் உன்னை அடிச்சான்றது எல்லாத்தையுமே சொல்லிட்டான், அதனால நானே உன் மேல கொலை வெறியில தான் இருக்கேன், அதனால என் கோபத்தை இன்னும் அதிகப்படுத்துறதை விட்டுட்டு இங்கிருந்து போற வேலையை பாரு, இல்லைன்னா நானே உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனாலும் போயிடுவேன்னு சொல்ல இதை கேட்டுட்டு என்ன போலீஸ் இப்ப என்னை இந்த ஆளு கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறான், அப்ப நான் இவன் மேலேயே என்னால கேஸ் போட முடியும் தானே? உடனே போலீஸ்காரங்களும் ஆ சார் போட முடியும், கொலை முயற்சியில இதோ இந்த ஆளையுமே என்னால உள்ள வைக்க முடியும்னு சொல்ல இதை கேட்டுட்டு வக்கீலுமே கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், இங்க பாருங்க எந்த பிரச்சனையும் வேண்டாம், நாங்க இங்க இருந்து கிளம்புறோம், வாங்க சார் வாங்க மேடம் போலாம். அதுக்கு பாக்கியாவோ ஆமா வக்கீல் சொல்றது கரெக்டு தான், தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த பிரச்சனையை பொறுமையா நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இங்க பாருங்க சார் தயவு செஞ்சு இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்க, என் பையனுக்கு நிறையவே வேலை இருக்கு, அவனோட கனவு எல்லாமே இந்த கேஸால செதஞ்சு போயிடும் சார், உங்ககிட்ட நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்க சார்னு சொல்ல இதை கேட்ட கவுன்சிலருமே ரொம்பவே நக்கலா பாக்கிய வைத்து சிரிச்சு, இவங்க யாருக்கும் என்னோட பவரை பத்தி தெரியல, ஆனா உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் ஆரம்பத்திலேயே நான் சொல்றதுக்கு முன்னாடியே என் காலில் விழுற அளவுக்கு நீ யோசிச்சுட்ட, சரி பரவாயில்ல, நீ இப்படி கேட்கும் போதே எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு, ஆனா என்ன இன்னும் ஒரு வாரம் நீ என்கிட்ட கெஞ்சினா நல்லா இருக்கும், ஒரு வாரம் கூட வேண்டாம், ஒரு 4 நாள் என் காலில் விழுந்து கெஞ்சாத குறையா கெஞ்சிக்கிட்டே இரு, என் மனசு மாறினா நான் கேஸை வாபஸ் வாங்குறேன், அப்படி இல்லையா உன் பையன் ஜெயிலுக்கு போறத யாராலும் தடுக்கவே முடியாது. இதை கேட்ட கோபியும் பாக்கியா எதுக்காக தேவையில்லாம இந்த மாதிரி கேவலமான ஆளுங்க கிட்ட எல்லாம் நீ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க, என்னனாலும் நம்ம கோர்ட்ல போய் பாத்துக்கலாம். வெளியனும் ஆமா இவங்கிட்ட எல்லாம் நீ மன்னிப்பு கேட்டுட்டு வீட்டுக்கு வந்த அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டோமா, இந்த மாதிரி கேவலமான ஆளுகிட்ட நீ மன்னிப்பு கேட்டுதான் நான் ஜெயில இருந்து வெளியே வரணும்னா அந்த நான் வரவே தேவையில்லை, ஆயுள் முழுக்க ஜெயில கூட இருந்துறேன்னு சொல்ல கவுன்சிலரும் ஆமா நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க தேவையில்ல, என்ன உன் பையனை ஆயுள் முழுக்க நீ ஜெயில தான் பார்க்கணும், ஏன்னா அவன் மேல கேஸ் மேல கேஸா என்னால போட முடியுன்ற அளவுக்கு என்கிட்ட பவர் இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
பாக்கியாவோ சார் சார் ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு என் பையன் மேலே கொடுத்த கேஸை இப்போவே வாபஸ் வாங்கிடுங்க. நான் என்ன பண்ணால் நீங்கள் வாபஸ் வாங்குவீங்க சொல்லுங்கள், நான் அதை பண்ண தயாராக இருக்கேன். உடனே கவுன்சிலரும் என்ன போலீஸ் இவங்க கிட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்திடலாம் போலயே. போலீஸ்காரங்களும் ஆமாம் சார், இவங்களை பார்க்க கொஞ்சம் டீசெண்டான ஃபேமிலி மாதிரி தெரியுது, பையனும் ஏதோ வேலைக்காக ஏதோ வெளிநாடுல கிளம்பி போக வேண்டியது இருக்கான், அதனால இந்த பிரச்சனையை இப்போவே முடிச்சிருங்க சார், உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த பொம்பளையை அவமானப்படுத்தணும்னா படுத்திருங்க மேடம், நான் அப்படி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் இந்த மாதிரி கேஸ் நிறையவே பார்த்துட்டேன், இந்த பிரச்சனைலாம் இழுத்துக்கிட்டு போனால் 4-5 வருஷம்னு போய்கிட்டே இருக்கும், அதனால தான் இப்போது இந்த ஒரே நாளில் தீர்த்து வைக்கிறதுக்காக நீங்கள் கவுன்சிலர் பேச்சை கொஞ்சம் கேளுங்க சார்னு சொல்ல கோபியும் நீங்கள் போலீஸ்காரங்க மாதிரியா பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கோவப்பட போக, ஆனால் வக்கீலோ இங்கே பாருங்க சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, போலீஸ்காரங்க சொல்றதும் கொஞ்சம் நியாயம்தான், ஏன்னா நானும் இந்த மாதிரியான கேஸை நிறையவே பார்த்துருக்கேன், அதனால இப்போ நம்ம இதில் கொஞ்சம் அடங்கி போகிறதா நல்லது, அப்போதான் பையன் மேலே இருக்க கேஸை அவங்க வாபஸ் வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா பையனோட வாழ்க்கையே வீணாகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கோபி அவமானப்படுத்த பாக்கியாவும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சார் இப்போ நான் என்ன பண்ணணும்? கவுன்சிலரும் நான் அவமானப்பட்ட இடத்துக்கு வந்து நீ எல்லாரும் முன்னாடியும் அங்கே இருக்கவங்க அத்தனை பேர் முன்னாடியும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்படி கேட்டு அடுத்த செகண்டே நான் உன்னை மன்னிச்சது மட்டும் இல்லாமல் இந்த கேஸையும் வாபஸ் வாங்கிடுவேன். அண்ட் ஆல்சோ இன்னொரு முக்கியமான விஷயம், சே வேண்டாம் இதை நான் அங்கே வச்சு சொல்கிறேன், சரி எனக்கு டைம் ஆச்சு, இன்னொரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்தில் நான் அங்கே வந்துடுவேன், ஆனால் நீ இப்போவே அங்கே கிளம்பி போகிறதா நல்லது, ஏன்னா நான் வர்ற வரைக்கும் நீ ரோட்லேயே உட்காந்து எனக்காக காத்துட்டு இருக்கணும், இதுதான் என்னோட கண்டிஷன் நம்பர் 1ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கெத்தா கிளம்ப இதை பார்த்துட்டு போலீஸ்காரங்களோ என்ன பிரச்சனைன்றதை சீக்கிரமாக முடிச்சுட்டு வாங்க, ஏன்னா நாங்கள் இப்போவே எஃப்ஐஆர் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே கோர்ட்டில் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கு, நீங்கள் வர்றதுக்குள்ள நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனையை யாராலும் தீர்த்து வைக்க முடியாது, உங்களுக்கு ஈவினிங் 5 மணி வரைக்கும் தான் டைம் இருக்கு, ஸோ பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட வேலையை பார்க்க பாக்கியாவும் முதல்ல செழியனை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு செழியனை கூட்டிட்டு வீட்டுக்கு போக, ஆனால் இதை கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருந்த ஈஸ்வரியும் கரெக்டாக பாக்கியா உள்ள வரும்போது அங்கேயே நில்லு, இதுக்கு மேலே நீ உள்ள வரவே கூடாது, முதல்ல அந்த ஹோட்டலை இழுத்து மூடிட்ட, இல்லை அந்த கையேந்தி பவனை ஒரேடியாக க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு கூட நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ளவான்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்களோட ஹஸ்பண்டோட அதாவது தாத்தாவோட போட்டோவை எடுத்து கையில வச்சுக்கிட்டு பாக்கியா கிட்ட அது மேல சத்தியம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவும் இருந்த கடுப்புல இங்க பாருங்க அத்தை, ஏற்கனவே நான் நிறையவே பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன், இதுல நீங்களும் எனக்கு பிரச்சனையை தராதீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, இருக்கிற பிரச்சனையில எதுக்காக என்னை மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு இப்படி பண்றதுனால என்னதான் நிம்மதி கிடைக்குது, ஏன் சொல்ல போனா இந்த பிரச்சனை அத்தனைக்குமே நீங்க தான் காரணம், ஒருவேளை நீங்க மட்டும் செழியனை என் ஹோட்டலுக்கு அனுப்பாம இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமான்னு கேட்க செழியனும் அப்ப நான் என்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும் சொல்ல வரியாமா, நான் அங்க வந்ததுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமா? பாக்கியாவும் ஆமாண்டா ஆமா, நீ அங்க வந்தது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா என்ன அங்க வந்து அந்த கவுன்சிலரை யார் என்னன்னு தெரியாம அடிச்சதுதான்டா பிரச்சனை, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்லையா?
அங்கே அவ்வளோ பேர் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, ஏற்கனவே நானும் வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எழில்கிட்ட சொல்லியிருக்கேனே, ஆனாலும் நான் அந்த விஷயத்தில் பொறுமையாக போயிட்டு இருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம்னு கூடவா உன்னால் யோசிக்க முடியாது? எல்லாம் ரவுடி மாதிரி எதுக்கெடுத்தாலும் அடிதடின்னு சொல்லிட்டு இறங்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? இப்போ கடைசியில் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கடுப்பில் இங்கே பாருங்க, இதுக்கப்புறமா என்னோட ஹோட்டல் விஷயத்தை பற்றி இந்த வீட்டில் ஒருத்தர் கூட பேசக்கூடாது. எனக்கு என்ன பண்ணணும்னு நல்லா தெரியும். முதல்ல நீங்கள் எல்லாரும் உங்கள் வேலையை பாருங்க, என் வேலையையும் என் வாழ்க்கையையும் எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் சொல்லிட்டு இங்க பாருங்க அத்தை, இதுதான் உங்களுக்கு கடைசி வார்னிங். இதுக்கப்புறமாவும் நீங்க என் விஷயத்துல தலையிட்டீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு பேகை மாட்டிக்கிட்டு வெளியே கிளம்பி போக பார்க்க இதை பார்த்த ஈஸ்வரியும் இப்ப கூட நீ அடங்கல, இன்னும் நீ அந்த ஹோட்டல்ல திறக்க தானே போறேன்னு சொல்ல பாக்கியாவும் ஆமா ஹோட்டல்ல திறக்க தான் போறேன், ஆனா இன்னைக்கு இல்ல, நாளைக்கு ஹோட்டல்ல திறக்க போறேன், ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனையை இத்தோட முடிக்க போறேன், அதுக்காக எனக்கு என்ன பண்ணணும் நல்லா தெரியும்னு அங்கிருந்து கிளம்ப இதை பார்த்த ஈஸ்வரி மறுபடியுமே கோபத்துல பாக்கியாவை திட்டுறதுக்காக பின்னாடியே போக ஆனா கோபியோ அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, ஏற்கனவே என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு முழுசா தெரிஞ்சுக்காம நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க பிரச்சனையால எங்களுக்கும் சேர்த்து தலைவலிதாமான்னு திடீர்னு பாக்கியாவை விட அதிகமா கோவத்தோட ஈஸ்வரியை கோபி திட்ட ஆரம்பிக்க இதனால ஈஸ்வரியோ செம்ம அதிர்ச்சியில என்னடா கோபி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லாரும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்னை யாருமே மதிக்கவே மாட்டேங்கிறீங்க, இந்த வீட்டுல பெரியவன்ற மரியாதை ஒரு துளி கூட யாருமே தர மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்ல கரெக்டா போன பாக்கியா திரும்பி கெத்தா பெரியவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கிட்டாதான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க முடியும். ஆனா நீங்க என்னைக்காவது அப்படி ஒரு நாளாவது நடந்துட்டு இருந்திருக்கீங்களா? சின்ன பசங்களை விட ரொம்பவே மோசமா நடந்துட்டு இருக்கீங்க. எதை பத்தியும் யாரை பத்தியுமே யோசிக்காம எல்லாரையுமே கஷ்டம் மட்டுமே இது வரைக்கும் படுத்திட்டு இருந்திருக்கீங்க. முக்கியமா எனக்கு தான் நீங்க அவ்வளோ கஷ்டத்தையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா இத்தனைக்கும் நான் உங்களை என்னோட அம்மா மாதிரி பார்த்துட்டு இருந்தேன், ஆனா அந்த ஸ்தானத்தை நீங்க இழந்துட்டீங்க. இதுக்கப்புறமா என்கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும்னு கனவுல கூட நினைச்சிடாதீங்க. ஏன்னா அந்த மரியாதை மதிப்பு எல்லாத்தையுமே நீங்க ஒரேடியா இழந்துட்டீங்கன்னு கோபத்துல அங்கிருந்து கிளம்பி போக இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில ஈஸ்வரி உறைஞ்சு போய் அப்படியே சோஃபால உட்காந்துட்டு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்ச கோபியும் அம்மா அம்மா என்னாச்சுன்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சு அவங்களை எழுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா ஈஸ்வரி எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. அப்போ இதை பார்த்துட்டு உடனடியா எழில் முதல்ல பாட்டியை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக இதை பார்த்துட்டு செழியனும் உடனடியா இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லியாகணும்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இருக்கா. ஆனா அங்க பாக்கியா கவுன்சிலருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே கவுன்சிலர் அங்க வர அவங்க கிட்ட எல்லார் முன்னாடியுமே வச்சு தயவு செஞ்சு என் பையனை மன்னிச்சிருங்க, நாங்க பண்ணது தப்பு தான், இதுக்கப்புறமா அப்படி பண்ண மாட்டான் அவன், நான் அவனுக்காக உங்ககிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல அதுக்கு கவுன்சிலரும் என்னம்மா சொல்றியே தவிர செய்ய மாட்டேங்கிறியே, என் கால் இங்கதான் இருக்கு, கொஞ்சம் விழுந்து மன்னிப்பு கேட்டேன்னா என் மனசும் சாந்தி அடையும், இந்த ஏரியாவில் இருக்கவங்களும் என்ன மதிச்சு நடப்பாங்க, ஸோ சீக்கிரம் விழுந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை பத்தி பேசலாம்னு சொல்ல பாக்கியாவும் செழியனோட வாழ்க்கைக்காக கொஞ்சம் கூட எதை பத்தியுமே யோசிக்காம உடனடியா அவங்களோட கால்லையே விழுந்துடுறாங்க. அப்ப கரெக்டா அங்க வந்த செழியனும் இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ அழுதுகிட்டே, என் பையன் ரொம்பவே சின்ன பையன், எதையுமே யோசிக்காம பண்ணிட்டான், அதனால தயவு செஞ்சு அவனை மன்னிச்சிருங்க சார், அந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க சார்னு சொல்ல பாக்கியாவை பார்த்த கவுன்சிலரும் சரி சரி அவனுக்காக இல்லைனாலும் நான் உனக்காக அந்த கேஸை வாபஸ் வாங்கிடுறேன், இதுக்கப்புறமா நாங்கள் டெய்லியும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவோம், டெய்லியும் எனக்கு நீ ஃப்ரீயாக சாப்பாடு போடணும்னு சொல்ல பாக்கியாவும் நீங்கள் எந்த கண்டிஷன் போட்டாலும் நான் அதுக்கு ஒத்துக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு தயவு செஞ்சு அந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிடுங்க சார்னு சொல்லி சொல்ல கவுன்சிலரும் உடனடியாக போலீஸ்க்கு கால் பண்ணி அந்த கேஸை வாபஸுமே வாங்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு செழியன் அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட போயிட்டு, ஏமா என் முன்னாடி வச்சு என்னை அப்படி திட்டு திட்டுனீங்க, ஆனா இங்க எனக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் என்ன இருந்தாலும் நீ என் பையன்டா, நான் உன் அம்மாடா, நீ தப்பு பண்ணா உன்னை தட்டி கேட்கறது என்னோட கடமை தானே, அதனாலதான் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன், அதே மாதிரி என் பையனுக்கு எந்த பிரச்சனைனாலும் அதை நான் தானே தீர்த்து வைக்கணும், அதனால தான் நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா அம்மா இப்படியெல்லாம் பண்றேனேன்னு சொல்லிட்டு நீ கஷ்டப்படாத, எல்லாமே சரியாயிடும், நீ முதல்ல போய் உன்னோட ஆஃபீஸ்ல உன்னோட நிலைமையை எடுத்து சொல்லி எப்படியாவது அவங்களுக்கு புரியவை, அப்பதான் உன்னோட வேலையையும் காப்பாற்ற முடியும், அதே மாதிரி இந்த பக்கம் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், ஓ நீ கிளம்பு, நான் மீதி வேலையை முடிச்சுட்டு அங்க வரேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனா இந்த மாதிரி தனக்காக தன்னோட அம்மா இவ்வளோ பெரிய அவமானத்தையுமே ஒரு பொருட்டாவே மதிக்காததை பார்த்த செழியனும் தான் பண்ண தப்ப உணர்ந்து, அம்மா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, பாட்டி சொன்னதெல்லாம் கேட்டு நான் ரொம்பவே குழம்பி போயிட்டேன், ரொம்ப பெரிய தப்பும் பண்ணிட்டேன், என்னால் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம், நான் தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய இடைஞ்சலாவே இருந்துட்டு இருக்கேன், ஆனா அது தெரியாம நீங்க தான் என்னோட வாழ்க்கைக்கே ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னு உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, ஆனா பாக்கியாவோ அத்தையை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவங்க இப்படிதான் அப்பப்போ அவங்களுக்கு பிடிக்காததை நான் பண்ணா இப்படியே தான் பண்ணுவாங்க, ஆனா இந்த தடவை என்ன உங்க எல்லாரையுமே பயன்படுத்தி என்ன இப்படி மாத்த நினைப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பரவாயில்ல நான் அவங்கள சமாளிச்சுக்கிறேன், நீ எதுவும் நினைச்சுக்காத, நீ போ, நீ போய் உன் வேலையை பாரு, நாங்கள் இருந்து அனுப்பி வச்சுட்டு ரொம்பவே வருத்தத்தோட யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா செழியனும் பாக்கியா தனக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணதுக்கு அப்புறமா முழுசா அவங்களோட பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி ஈஸ்வரியோட சகுனி வேலையையுமே தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமா அவங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கவே கூடாதுன்ற முடிவுக்குமே வந்துடுறாங்க. ஸோ கைஸ், செழியன் ஒரு வழியா பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பக்கம் வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே சமயம் இப்ப ஈஸ்வரியுமே ஒரு வழியா வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேர் முன்னாடியுமே அவமானத்துல நின்னுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈஸ்வரி தான் பண்ண தப்ப எப்பயாவது புரிஞ்சுக்க வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவங்க புரிஞ்சுக்கவே போறது இல்லையா? அண்ட் இந்த விஷயத்துல செழியன் ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க பாத்தீங்களா? ஈஸ்வரி இப்போ உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆயிருக்காங்கன்ற விஷயத்த செழியன் சொல்றதுக்காக வந்தாங்க. ஆனா இப்போ அதை அவங்க சொல்ல மறக்கிற அளவுக்கு பாக்கியா ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்கன்னா அப்பனா செழியன் இப்போ ஈஸ்வரியை விட பாக்கியா மேலதானே அதிக பாசத்தோட இருக்காங்கன்னு தோணுது. ஸோ இதுக்கப்புறமாவது பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் ஈஸ்வரி கூட சேர்ந்து செழியன் கொடுக்காம இருப்பாங்களா? அதுக்கு பதிலாக அவங்க பாக்கியாவுக்கு சப்போர்ட்டிவா அவங்க கூடயே நிற்பாங்களா? அடுத்து செழியனோட மனமாற்றத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ ஈஸ்வரி ஒரேடியா பாக்கியாவோட பிரச்சனைக்குள்ள தலையிடாம ஏதாவது மிராக்கள் நடந்து அவங்க திருந்தினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.